அடியே மிளகு தக்காளி, என்னக்கா அழுகுன தக்காளி? நானும் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுண்டி. என்னக்கா விஷயம் என்கிட்ட கேட்க போகிற? அது ஒன்றும் இல்லடி, நீ மாமனை பார்த்தேல, மாமனை தானே கல்யாணம் முடிச்சுக்கிட்ட? ஆமாம், இப்போ அதுக்கு என்ன? சரி மாமனை நீ எப்படிக்கா நைஸ் பண்ண? நைஸ் பண்ணனவா? அவரை கரெக்ட் பண்ணதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே. என்னக்கா பண்ணுன? மானாமதுரை இருக்குல்ல? ஆமாம், நம்ம மானாமதுரை இருக்குது, அங்கே தான் அவங்க ஊர். யார் ஊர்? நம்ம மாமா ஊரா? ஆமாம், அவங்க அங்கே மாங்காய் பறிக்கிறதுக்காக வருவாங்க. என்னக்கா சொல்கிற? ஆமாம், மாங்காய் பறிக்கிறதுக்காக வருவா. அவரை பிடிக்கிறதுக்கு நான் பட்டபாடு இருக்கே. ஒரு நாள் அவர் தனியாக இருந்தார். யார், மாமாவா? ஆமாம், வேறு யார் கிழவனா இருப்பான்? சரிக்கா, அப்புறம் மாங்காய் வாங்கலான்ட்டு நான் அங்கே போனேன். போயிட்டு கூப்பிட்டேன், திரும்பி கூட பார்க்கலையே. அப்புறம் என்னக்கா ஆச்சு? ஏன் மாங்காய் மாமோய், ஏன் மாங்காய் மாமோயின்னு கூப்பிட்டேன். என்னக்கா மாங்காய் மாமோயா? ஆமாம், மாங்காய் விற்கிறாரு. யார் விற்கிறாரு? மாமா விற்கிறாரு. அப்போ அவரை எப்படி கூப்பிடணும்? மாங்காய் மாமா. சரிதான். அப்புறம் அப்புறம் அவர் திரும்பி பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன அப்படின்னு கேட்டார். எனக்கு வந்தது வாரு கோவம். இவரை பார்க்கறதுக்காக கால் கடையாக கடந்து இவரை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன், இவர் என்னன்னு முறைச்சிட்டு கேட்காரு. சொன்னேன், ஏன் மாங்காய் மாமோய் எனக்கு மாங்காய் வேணும்னு கேட்டேன். என்னது மாங்காய் மாமாவா? நான் என்ன உனக்கு மா மாங்காய் மாமாவா அப்படின்னு என்னை பார்த்து கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் எனக்கு மாமா தானே வேணும், அப்போ மாங்காய் வாங்க வந்திருக்கேன், அதனால தான் மாங்காய் மாமான்னு சொன்னேன். சரி சரி, எத்தனை கிலோ வேணும்னு கேட்டார். ஒரு ரெண்டு கிலோ கொடுங்கன்னு சொன்னேன். போட்டுட்டு மாங்காய் மனசு என்ன விலைன்னு கேட்டேன். என்னது மாங்காய் மனசா? ஆமாம், மாங்காய் விற்கிறீங்க, உங்கள் மனசு என்ன விலைன்னு கேட்டேன். நானும் சின்ன பிள்ளையிலேருந்து உங்களை சுற்றி சுற்றி வாரேன், என்னைக்காவது என்னை கண்டுக்கிறீங்களா? கண்டுக்கிடவே மாட்டேங்கிறீங்க. இப்போ வாத சொல்லுங்கள், உங்கள் மனசு எனக்கு வேணும், அந்த மனசுக்கு எவ்வளோ வேலை சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன்னு சொன்னேன். உடனே மாங்காயும் கிடையாது மனசும் கிடையாதுன்ட்டு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லி போட்டார். அதுக்கப்புறம் ஒரு வாரம் அவர் மூஞ்சிலேயே நான் முழிக்கலை. அப்புறம் அந்த மானத்து ஓடை இருக்குல்ல, ஆமாம், அங்கே தண்ணி நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. சரின்ட்டு நானும் குளிக்கிறதுக்காக இறங்கினேன். சரிக்கா குளிக்க போனேன். இப்போ எதுக்கு நீ குளிக்க போன கதையை சொல்கிற? இருடி விஷயத்துக்கு வாரேன். குளிக்க போனேன்னா சரி, குளிச்சுட்டு இருக்கும்போது மஞ்சள் தேய்க்கலான்ட்டு மஞ்சள் எடுக்க போகிறேன். இந்த மாங்காய் மாமா மறைஞ்சிருந்து என்னை பார்க்காக. என்னது மாங்காய் மாமா உன்னை மறைஞ்சிருந்து பார்த்தாங்களா? ஆமாம். எனக்கு வந்துச்சு பாரு ஒரு கோபம். அப்படியே போனேன். யோ என்னத்தான் பிடிக்கலன்னு சொன்னேன், அப்புறம் எதுக்கு என்னை மறைஞ்சிருந்து பார்க்குறேன்னு நான் கேட்டேன். அவரு எவ்வளோ நீ ஒழுங்கா துணியை நல்லா கட்டிட்டு வா, நல்லா நல்லா சேலையெல்லாம் கட்டிட்டா நான் அப்புறம் சொல்கிறேன்னாரு. சரின்ட்டு நான் மரவில் போய் சேலை கட்டிட்டு வந்தேன். வந்துட்டு அவர்கிட்ட கேட்டேன், இப்போ சொல்லியா என்னை எதுக்கு மறைஞ்சிருந்து பார்த்த? அதுதான் என்னை பிடிக்கலன்னு சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு மறைஞ்சிருந்து என்னை பார்க்கணுன்னு படீர்னு நான் கேட்டுப்பட்டேன். அதுக்கு அந்த மாங்காய் மாமா, ஏபிள்ள, எனக்கும் உன்னை பிடிக்கும், இருந்தாலும் நீ பட்டுன்னு வந்து கேட்ட, நான் எப்படி உண்மையை சொல்கிறது? அதனால தான் கொஞ்சம் இது பண்ணேன் அப்படின்னு சொல்லி போட்டாரு. அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் மனசு வச்சு காதல் கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம். இப்போ பாரு, ஆறு உள்ள பெத்தாச்சு. இன்னும் என்னடி வேணும்? அந்த மாங்காய் மாமா இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன்.